Hi friends, வாங்க இன்றைக்கி நம்ம Tamil cooking kitchen இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக ஒரு மோதகம் செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் கூட எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி செய்யுங்க. இது வந்து ஆறுனதுக்கப்புறம் கூட இவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Tamil Cooking Kitchen subscribe பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ எந்த கப்பில் நீங்கள் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தான் நீங்கள் எல்லாமே மெஷர் பண்ணிக்கணும். இப்போ அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இது காய்ச்சின பால் இல்லைங்க, நார்மலான பாக்கெட் பால் தான். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. நீங்கள் பால் சேர்த்து இதை பிசையும் போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ இது கூடவே 2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது இடியாப்ப மாவு இல்லைன்னா கொழுக்கட்டை மாவுன்னு கடையில் கிடைக்கும்ல, அதுதாங்க நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு அதிகமாக சேர்க்க வேண்டாங்க, இந்த அளவுக்கு சேர்த்தா மட்டும் போதும். இப்போ இதை கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நீங்கள் மாவு சேர்த்த உடனேயும் நீங்கள் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இதை இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கிளறி விட்டு அடிப்பிடிக்காமல் கிளறி விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா எல்லா மாவும் நல்லா வெந்து வரணும். அதனால் நல்லா மாவை பரப்பி விட்டு பரப்பி விட்டு இதை கிளறிக்கோங்க. இதை அடிப்பிடிக்காமல் இந்த மாதிரி அடியில் நல்லா அடியில் விட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ மாவு வந்து நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ, வீட்டில் நீங்கள் மெஷரிங் கப் இல்லைன்னா நீங்கள் நார்மல் டம்ளரில் அளக்குறீங்கன்னா அதே கப்லேயே நீங்கள் இப்போ 2 கப் அளவுக்கு மாவு எடுக்கிறீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மாவு வந்து ஆறுனதுக்கப்புறம் கூட சாஃப்டாகவே இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டு எல்லா பக்கட்டும் மாவு பரவி அமுக்கி விட்டு நீங்கள் கிளறும்போது எல்லா மாவும் ஈவனாக உங்களுக்கு வெந்து வரும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே நல்லா வெள்ளையாக இருக்க மாதிரி இருக்கும். அதாவது பச்சையாக மாவு இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எல்லாமே நல்லா ஒன்று சேர நல்லா ஒரு மாதிரி கலர் லைட்டாக மாறி வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா ஒன்று சேர கலந்து வந்துருச்சு. உங்களுக்கு கெட்டியாகவும் ஆயிடுச்சு. மாவும் உங்களுக்கு லைட்டாக கலர் மாறி இருக்கும். கேமராவுக்கு தெரிலன்னா உங்களுக்கு நீங்கள் நேராக நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு லைட்டாக கலர் மாவு வெந்த மாதிரி தெரியும். அப்படி உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கையில் தொட்டு பாருங்கள், ஒட்டாமல் வரணும்.
இந்த மாதிரி மாவு எல்லா மாவையும் இந்த மாதிரி அமுக்கி விட்டு இப்படி பரப்பி விட்டு நீங்கள் கிளறிக்கோங்க. அப்போ தான் எல்லாமே நல்லா வெந்து வரும். பாருங்கள், கையில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இப்படி கையில் எடுத்தாலும் அழகாக உருட்டை வரும். ஒட்டாமல் உங்களுக்கு இந்த மாதிரி உருட்டை வரும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மூடி போட்டு கை பொறுக்கிற சூடு வரைக்கும் வர வரைக்கும் ஆற வச்சுக்கோங்க. இப்போ அதுக்குள்ளே நம்ம உள்ளார வைக்கிற பூரன் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் நார்மலாக செய்யக்கூடிய தேங்காய் பூரணம் தான் செய்கிறோம். உங்களுக்கு இதை விட உளுந்து பூரணம் இந்த மாதிரி எல்லாம் பருப்பு பூரணம் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. அந்த வீடியோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதையும் போயிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அந்த வகை பூரணம் கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், ஆனால் இது சேர்த்திங்கன்னா நல்ல ருசியாக இருக்கும். உங்கள்கிட்ட இருந்தால் இது சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை நெய்யில் லேசாக இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. உங்களுக்கு கசகசா சேர்த்து செய்யும்போது அதோட வாசம் சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி லேசாக வறுத்தா மட்டும் போதும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா கசகசா சீக்கிரமாகவே உங்களுக்கு கருகிடும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வறுத்தாச்சு. இப்போ இது கூட 2 கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காயை நல்லா துருவிக்கோங்க. அப்படி துருவ முடியலன்னா நீங்கள் பல்லு பல்லாக வச்சுட்டு அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா துருவின மாதிரி கிடச்சிரும். அதையும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை லேசாக நல்லா லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் இதை லைட்டாக வறுத்துக்கோங்க. இது நல்லா ப்ரௌன் கலர் மாறணும்னு அவசியம் இல்லைங்க. லேசாக கலர் மாறினா மட்டும் போதும். இல்லைன்னா உங்களுக்கே தெரியும் நல்ல ஒரு வாசம் வரும், தேங்காய் வறுபட்ட வாசம். அது வரைக்கும் லேசாக இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், தேங்காய் நல்லா வறுபட்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் 1 கப் அளவுக்கு நல்லா நுணுக்குன வெல்லம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் 2 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருந்தீங்க அப்படின்னா 1 கப் அளவுக்கு வெல்லம் கரெக்டாக இருக்கும். உங்கள்கிட்ட வெல்லம் இல்லைன்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கிளறி விடுங்க. உங்களுக்கு தேங்காயும் வெல்லமும் நல்லா வெல்லம் கரைஞ்சி தேங்காயோடு நல்லா சேர்ந்து வரும். அது வரைக்கும் இதை நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா தேங்காயும் வெல்லமும் நல்லா கலந்து வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வாசனைக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இதில் நிலக்கடலையை வறுத்து பவுட்ரு பண்ணியோ இல்லைனா பொட்டுக்கடலையை பவுட்ரு பண்ணியோ இதில் சேர்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நான் இன்றைக்கி பொட்டுக்கடலையை தான் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து அதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். அது வந்து பவுட்ரு பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். அதை நல்லா சலிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது நீங்கள் நிலக்கடலை பவுடர் சேர்த்தா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் இலகுன மாதிரி தானே தெரியுது. இது ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னும் திக்காயிடும். நீங்கள் ரொம்ப திக்காகிற அளவுக்கு நீங்கள் இதை கிளறக்கூடாது. இந்த அளவுக்கு லேசாக இருக்கும்போதே நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப திக்காயிடுச்சுன்னா ஆறுனதுக்கப்புறம் இன்னும் திக்காயிடும். இப்போ இந்த சைடு மாவும் பாருங்கள் நல்லா ஆறி வந்துருச்சு. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு இதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு இப்படி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதுலேருந்து சின்ன சின்ன பால்ஸாக எடுத்து தான் நம்ம மோதகம் செய்ய போகிறோம். இந்த மாதிரி அச்சு எடுத்துக்கோங்க. அதில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நெய்யோ இல்லைன்னா எண்ணெயோ தடவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாமல் வரும். இப்போ இந்த மாவில் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மூடிட்டு கையை இந்த மாதிரி உள்ளார அமுக்கி விட்டுக்கோங்க. இப்படி இப்படி ஓரங்கள்லாம் அமுக்கி விட்டிங்க அப்படின்னா நடுவில் குழி மாதிரி வந்துடும். ஓரங்களில் அந்த அச்சோடு சேர்ந்து அந்த அச்சோட அச்சும் வந்துடும். இப்போ இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு கையில் மாவு ஒட்டுச்சு அப்படின்னா லைட்டாக நீங்கள் நெய் தொட்டிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக பூரணம் எடுத்து அது உள்ளார இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் மாவு எடுத்து இப்படியே மூடி விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மோதகம் சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த மேலே மாவு ஒட்டும்போது உங்களுக்கு கையில் பூரணம் இருந்ததுன்னா அதை கையில் தொடச்சி விட்டுக்கோங்க. அப்படி துடைக்காமல் நீங்கள் செஞ்சிங்கன்னா அந்த வெள்ளை மாவில் உங்களுக்கு அந்த வெல்லம் கலந்த அந்த பூரணம் வந்து மஞ்சள் கலராக தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் கையை தொடச்சிட்டு மேல் மாவை தொட்டுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், அழகாக இருக்குல்ல. இப்போ இந்த மோதகத்துக்கு அழகு சேர்க்குறதுக்கு ஒரே ஒரு குங்குமப்பூ இப்படி எடுத்து மேலே டெக்கரேஷனுக்காக இப்படி வச்சுக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், கொஞ்சம் அழகாக இருக்கும்ல, அதுக்காக தான். வெந்து வரும்போது அந்த எல்லோயிஷும் ரெட்டிஷும் கலந்த மாதிரி கலர் வரும், அதுக்காக தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இந்த ஒரே ஒரு குங்குமப்பூ இருந்தால் மட்டும் போதும். இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா தேவையில்லை. இதை அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மோதகத்தை வந்து நம்ம மோதகம் அச்சு இல்லாமல் எப்படி கையில் செய்கிறதுங்கிறதையும் நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சமாக மாவு எடுத்து இப்படி உருட்டின பிடிச்சி இப்படி தட்டிக்கோங்க. கையில் கொஞ்சம் நெய்யோ எண்ணெயோ தடவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக தட்டுறதுக்கு வரும். இந்த மாதிரி ஓரங்களில் இப்படி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி அதை அப்படியே ஒரு கிண்ணம் மாதிரி செஞ்சுக்கோங்க.
ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் நடுவில் இந்த மாதிரி பூரணத்தை வச்சுக்கோங்க. இப்போ ஓரங்கள்லாம் இந்த மாதிரி நல்லா மடக்கி விட்டு மூடிக்கோங்க. மூடினதுக்கப்புறமா ஒரு பால் மாதிரி அப்படியே ஆகிடும். அதை அப்படியே மேலே வந்து அப்படியே கூம்பு மாதிரி இப்படியே எடுத்து விட்டீங்க அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்டீங்க அப்படின்னா பூர்ணம் வெளில வந்துடக்கூடாதுங்க. அதனால் மேலே கூம்பு மாதிரி லைட்டாக இந்த மாதிரி எடுத்து விட்டால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், பால் மாதிரி நல்லா உருட்டிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து இப்படி கூம்பு மாதிரி எடுத்து விடுங்க. ரொம்ப மெதுவாக எடுத்து விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு உள்ளார இருக்க பூரன் வெளில வராமல் இது மாதிரி செய்ய முடியும். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக வந்துருச்சுல்ல. இப்போ பூர்ணம் அச்சில் வர மாதிரி, அதாவது இப்போ மோதகம் அச்சிலெல்லாம் உங்களுக்கு அந்த கோடு கோடாக இருக்கும்ல, அதை இது மாதிரி நம்ம கோடு ரெடி பண்ணோம் அப்படின்னா ஒரு கத்தி இல்லைன்னா ஸ்பூன் எடுத்துக்கோங்க. பாருங்கள், மோதகம் ரெடி ஆகிடுச்சு. இல்லைன்னா இந்த மாதிரி கத்தி இருந்ததுன்னா இந்த மாதிரி பேக் சைடு இந்த மாதிரி கோடு மாதிரி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக உங்களுக்கு அச்சில் இருக்க மாதிரியே கோடு கிடச்சிரும் டிசைன். அப்படி உங்ககிட்ட இந்த மாதிரி கத்தி இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்பூனு இல்லைனா ஃபோர்க்கில் பேக் சைடு இருக்கும்ல, அதை எடுத்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக அழகாக வருது பாருங்கள். எவ்வளோ அழகாக நம்ம ஸ்பூன்லேயே டிசைன் செஞ்சிடலாம். நீங்கள் அச்சில் போடுறதை விட இந்த மாதிரி கையில் இப்படி செஞ்சீங்க அப்படின்னா ஈஸியாக சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்த எல்லா மோதகத்தையும் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் அதிக நேரம் வேக விட்டுறாதீங்க, இல்லைன்னா உங்களுக்கு மாவு வெடித்து விரிசல் விழுந்துடும். அதனால் இது ஒரு 10 நிமிஷம் வெந்தால் மட்டும் போதும். பாருங்கள், இதை மூடி போட்டு இட்லி கொப்பரையில் நம்ம இட்லி வேக வைக்கிற மாதிரி தான் இதை மூடி போட்டு இப்படி வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாகவும் பார்க்க சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஆறுனதுக்கப்புறம் கூட இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம இதில் பால் சேர்த்து பிசைஞ்சிருக்கோம்ல, அதனால் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மேலே வச்சுருக்க அந்த குங்குமப்பூவும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஆறுனதுக்கப்புறம் கூட எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.